அதைத் தொடர்ந்து உத்தரப்பிரதேஷ் மத்திய பிரதேஷ் மாநிலங்களில் ஒரு திருட்டு வெற்றியை பெற்று இன்னைக்கு நரேந்திர மோடி இந்த இந்தியா நாட்டை ஒரு அதிகாரமிக்க நாடாக ஒரு அதிபர் போல நாட்டை நடத்தி கொள் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி உலகத்திலே உண்மையையும் மக்களினுடைய அக்கறையும் மக்களுடைய கஷ்டத்தையும் உண்மையை உரைத்து கூறும் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி நேற்று ஹரியானாவில் இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை திருடி ஹரியானாவில் வெற்றி பெற்றுள்ளது இந்த பாஜக அரசு அதை தொடர்ந்து தமிழ்நாட்டிலையும் எஸ்ஐஆர் மூலமாக பல முஸ்லீம் கிறிஸ்டின் வாக்குகளை நீக்கி அதாவது முதல் பட்டதாரி அதாவது முதல் வாக்கு வாக்கு வாக்காளர்களையும் மாணவர்களையும் இளைஞர்களின் ஓட்டுகளையும் நீக்கிவிட்டு இங்கே பாஜக கூட்டணியில் உள்ள அதிமுக அரசாங்கத்தை திருட்டு ஆட்சியில் உட்கார வைக்க இந்த மோடியும் அமித்ஷாவும் நினைக்கிறார்கள் அதை எதிர்த்து இன்னைக்கு தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் சார்பாக இன்று ஐநாபுரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது அதற்கு எதிராக கையெழுத்தியக்கம் எங்களுடைய இந்த இந்த வாக்கு இந்த ஜனநாயகம் படுகொலை நடந்ததனால எங்களுடைய ரத்தினால் கையெழுத்திட்டு தலைவர் ராகுல் காந்திக்கு இந்த கடிதத்தை அனுப்புவோம் இதை வந்து ஜனாதிபதிக்கு வந்து அனுப்புறாங்க இதன் மூலமாக இந்த மோடி அரசு வீட்டுக்கு அனுப்புகிற இதில் தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது எங்களுடைய கண்டனத்தையும் வன்மையாக தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் அண்ணன் சிரஞ்சீவி அவர்களும் மாநில செயலாளர் ரஞ்சித்தனன் அவர்களும் மற்றும் ஐநாபுரம் சரவணன் இளைஞர் காங்கிரஸ் தினேஷ் அவர்கள் மாணவர் காங்கிரஸ் நிர்வாகி விஜய் நியாஸ் அகமது அப்புறம் நம்மளுடைய மாவட்ட செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் சூர்யா கெவின் மாநில சோஷியல் மீடியா சேர்மன் விக்னேஷ் மற்றும் எல்லாரும் கலந்து கொண்டார்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை இது வந்து ரத்தத்தினால கையெழுத்து வாங்குவோம் எங்களுடைய நிர்வாகிகள் மாணவர் காங்கிரஸ் தோழர்கள் மாணவர்கள் இளைஞர்களிடம் ரத்தத்தினால் கையெழுத்து எட்டு ஜனாதிபதிக்கு அனுப்புவோம் என்பதை கூறிக்கொள்கிறோம் பேரு மாநில தலைவர் எம் சின்னத்தம்பி தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ்